மனித சக்தி, அந்த மனித சக்தியை தாண்டி ஒரு மிகப்பெரிய சக்தி ஒன்று இருக்கு. அந்த மிகப்பெரிய சக்தியால தான் வந்து பல விடயங்கள் வந்து நடக்குது. அந்த சக்தி கடவுள் சக்தி. இறை அச்சம், இறை அன்பு, கடவுளோட இருப்பவங்களுக்கு அழிவில்லை அப்படி என்பது கிருஷ்ணா விடயத்துல இந்த உலகம் வந்து கற்றுக்கொண்ட பாடம், இந்த உலகம் வந்து பார்த்து கொண்டிருக்கின்ற பாடம். இந்த வீடியோல வந்து நான் கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல, அதுவும் முக்கியமா வந்து கிருஷ்ணா அவர்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் இப்ப இந்த இடைப்பட்ட நேரத்துல நான் பார்த்த காட்சிகள் ஒரு சாட்சியாக, கடவுளின் புதுமைகளை ஒரு சாட்சியாக சொல்லுகின்ற வீடியோ இந்த வீடியோ. இதுவரைக்கும் நான் எத்தனை வீடியோ போட்டிருக்கலாம், ஆனா இந்த வீடியோ நான் போடுறது அது வந்து எனக்கு ஒரு மிகவும் ஒரு மன ஆறுதலா இருக்கும். அதாவது கடவுளோட புதுமைகளை, நான் பார்த்த புதுமைகளை ஒரு சாட்சி சொல்ற வீடியோவா தான் இந்த வீடியோ வந்து அமைய போகுது. நான் மதம், இனம், மொழி எதுவுமே பார்க்கறதில்ல, கருப்பு சிவப்பு எதுவுமே பார்க்கறதில்ல. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் மனுஷனோட நல்ல மனசு சுத்தமா இருந்தா கண்டிப்பா நமக்கு எல்லாருமே தோழர்கள் தான், நண்பர்கள் தான், உறவினர்கள் தான். அதுதான் என்னுடைய சின்ன வயசுல இருந்து நான் வளர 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 கத்துக்கிட்ட பாடங்கள். ஸோ இந்த வீடியோல முதலாவது விடயம் வந்து கிருஷ்ணா அவர்கள் ஆரம்பத்துல மார்ச் 8ல இருந்து மார்ச் 12 வரைக்கும் அந்த என்னை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியால நான் பார்த்தது கொடூர மனிதர்கள். அப்ப எனக்கு அந்த மனிதர்கள் சில பேரை இப்ப நம்ம சில விடயங்களை வந்து ஒருத்தரை பார்த்துட்டு நம்ம 5 விரலும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. ஸோ அப்ப ஆனா அந்த சில மனித பிறவிகளை பார்த்துட்டு நான் மட்டுமில்லை, சின்ன வயசு குழந்தை 12 வயசு தங்கச்சியில இருந்து பெரிய மாமா மாமி அப்பா அம்மா வரைக்குமே இந்த மனிதர்கள் அப்படின்னுக்குள்ளேயே ஒரு அருவருப்பாப்பு போயிட்டுது, கேடு கெட்ட இனமாடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா நான் வந்து பல தடவை சொல்லியிருப்பேன், ஒரு பேருந்து போகுது அப்படின்னா அதுல 2 பேர் இருக்காங்க, ஒரு பக்கம் கரடு முரடான பாதை, இன்னொரு பக்கம் பசுமையான கண்களுக்கு வந்து விருந்து தர்ற அழகான இயற்கை காட்சிகள் நிறைந்த ஒரு பாதை அப்படின்னு. ஒருத்தங்க இந்த பக்கம் இருக்காங்க, இன்னொருத்தவங்க இந்த பக்கம் தான் இருந்தாங்க. ஸோ அப்ப ஒருத்தர் வந்து ஃபீல் பண்றாரு, என்னடா இது கரடு முரடான இதா இருக்குது, நல்ல காட்சி இல்லைன்னு. இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணாருன்னா இந்த பக்கத்தை விட்டு எழுந்து வந்து அந்த பக்கம் பார்த்தாரு. அவருக்கு அந்த இயற்கை காட்சியில ரசிக்கிற மாதிரியும் அவரது பயணம் வந்து அவ்வளவு அழகானதாகவும் இருந்தது. அப்ப எனக்கு வந்து அந்த ஆரம்பத்துல மார்ச் 8ல இருந்து அந்த மார்ச் 12 வரைக்கும் இந்த மனித பிறவிகளை வந்து அந்த அந்த கிருஷ்ணாவை பத்தி நாக்குல நரம்பில்லாம பேசினவர்களை பார்க்கக்குள்ள நமக்கு வந்து அந்த ஒரு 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 இது அருவருப்பா இருந்துச்சு. அப்படிப்பட்ட மனிதர்களை பார்க்கக்குள்ள நானும் மனுஷன், இதுகளும் மனுஷன், இதுகளோட உடம்புல ரத்தமும் ஓடுது, என்னுடைய உடம்புல ரத்தம் ஓடுது, ஏன் இதுகள் இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் நம்ம வந்து கிருஷ்ணா அவர்களை பத்தி பேச ஆரம்பித்ததுல இருந்து இப்படியும் மனிதர், நல்ல மனிதர்கள் இருக்கார்கள், கடவுளின் படைப்புகளில் சிறந்த படைப்புகளும் இருக்கின்ற மாதிரி இதுவரை என்னோட வாழ்க்கையில காணாத நல்ல அற்புத மனிதர்களை பார்த்தேன். இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் இப்ப உதவி பெற்ற இப்ப நம்ம சொந்தத்திலேயே நிறைய பேர் இருக்காங்க.
எங்க அப்பா பல பேரை தூக்கி விட்டுருக்காரு. ஒரு டைம்ல அதை மறந்தவங்க, உதவி கேட்டா பொண்டாட்டியிட கேட்கணும் அப்படின்னு பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல வந்து பார்க்கக்குள்ள அந்த மனிதர்களோட அந்த அன்பு, மனித நேயம், அப்ப அப்படிப்பட்ட மனிதர்களை பார்க்க முடிஞ்சது. இது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமா இருந்துச்சு. சரியா? இப்ப நான் பார்த்த மனிதர்களை தாண்டி ஒரு அற்புதமான மனிதர்களை, உறவுகளை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அப்ப இது வந்து கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல கடவுள் வந்து படிப்பிச்ச பாடம் என்னன்னா, சாத்தான்கள் ஒரு 500 இருக்குது அப்படின்னா, தேவதைகள் இந்த உலகத்துல கடவுளால் படைக்கப்பட்ட தேவதைகள் வந்து 5000 இருக்கு. சோ சாத்தான் சக்தியை விட தேவதைகளோட சக்தியும் இறை சக்தியும் தான் மிகப்பெரிய சக்தி அப்படின்ற மாதிரி கடவுள் வந்து படிப்பித்த ஒரு முதல் பாடத்தை நான் படித்ததாக முதலாவது சாட்சியா நான் உணர்ந்துகிட்டேன். சரிங்களா? இது அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்ற மாதிரி. சோசியல் மீடியால வந்து ஒருத்தனை நல்லவனா காமிக்கலாம், ஒருத்தவனை ஒரு நல்லவனை கெட்டவனா காமிக்கலாம், ஒரு கெட்டவனை நல்லவனா காமிக்கலாம். மக்கள் சப்போர்ட்டே இல்லாத ஒருத்தனை வந்து டிஜிட்டல்ல காசை கொடுத்து பெய்ட் கமெண்ட், பெய்ட் லைக்கு, நான் ஒரு ரிவ்யூவருக்கு காசை கொடுத்து போட்டு, விமர்சகருக்கு காசை கொடுத்து போட்டு, இவனை பத்தி இப்படி இப்படி சொல்லு அப்படி சொல்லுன்னு போட்டு எப்படி வேணும்னாலும் ஒரு பின்பத்தை வந்து காமிக்க முடியும். அது நம்மளுடைய அறிவு. அந்த அறிவுன்றது வந்து நம்ம கடவுளோட இருந்தோம்னா, அது பைபிளா இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், பகவத்கீதையா இருக்கட்டும், நம்ம அதுலயே அந்த படிக்கக்குள்ளேயே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அறிவு வந்துடும். அப்ப இந்த தீய சக்திகளோட மாய பின்பத்துக்குள்ள நம்ம வந்து விழமாட்டோம். சோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஒரு தீய சக்தியால் காசை கொடுத்து இந்த டிஜிட்டல் மாஃபியாவை வச்சு முதல் இந்த 8ஆம் தேதியில இருந்து இந்த 12ஆம் தேதி வரைக்கும் அவ்வளவு தூரம் கிருஷ்ணாவை அட்டாக் பண்ணார்கள். கிருஷ்ணாக்கு ஆதரவா யாராவது குரலை கொடுத்து அவங்கள மிரட்டுற மாதிரி, அடுத்து நீ தான் போற, உனக்கு எவ்வளவு கோடி பங்கு இருக்கு, ஏண்டா உனக்கு அறிவில்லையான்ற மாதிரி மிரட்டுற மாதிரி வந்து பண்ணுவார்கள். அப்ப நம்ம இந்த சாத்தான்கள் எல்லாம் கிட்ட விடக்கூடாது, கிட்ட விடக்கூடாது. சிலுவையை வச்சு தூரப்போ சாத்தானே அப்படின்னு அந்த போறணுமே, அப்படி அந்த இயேசுவின் நாமத்தை சொல்லி கொண்டிருந்தாலே அந்த சாத்தான் கிட்ட வராது. அந்த சாத்தானின் அந்த சூழ்ச்சிகள் நம்மளுடைய மண்டைக்குள்ள போகாது அப்படி என்பது நான் கத்துக்கிட்ட மிக மிக தேவையான ஒரு பாடம் என்னோட வாழ்க்கையில. சரிங்களா? ஒரு பிரச்சனையை நம்ம கிட்ட வச்சு பார்த்தா தான் அது பெரிய பிரச்சனையா இருக்கும். ஆனா தூரமா அதை கண்டுக்காம விட்டோம்னா அதோட பிரச்சனையாவே இருக்காது. சரிங்களா? நம்ம என்ன ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ், எந்த வித பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையே இல்லாம ஆக்கிரும். ஆனா ஒரு சின்ன நெகட்டிவ் தாட்ஸ் கூட ஒரு பிரச்சனையே இல்லைன்னாலும் 1000 பிரச்சனையை உருவாக்கிடும். இது வந்து வாழ்க்கை பாடம் மக்களை. நான் இந்த முதல்ல ஒரு 4 நாட்களுக்கு நான் கத்துக்கிட்ட பாடம். சரிங்களா? குறைக்கிற நாய் கடிக்காது. சரிங்களா? அதை நான் குறைக்க மட்டும்தான் முடியும். ஸோ இது வந்து நான் கத்துக்கிட்ட பாடம். இது வந்து நான் ரெண்டாவது சாட்சியா சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பொதுவா கடவுள் அப்படின்றவர் வந்து நம்ம ஒரு எறும்புக்கு நல்லது செய்தா கூட, இல்ல அப்படின்னா விலங்குகளுக்கு செய்யற நன்மைகள் கூட, அதுக்கே வந்து நமக்கு மிகப்பெரிய பலனை கொடுப்பாரு. அப்ப ஒரு வேளைக்கு சாப்பாடு போட்டா கூட கடவுளோட ஏஞ்சல்கள் நம்மளை சுத்தி இருப்பாங்க. அப்ப கிருஷ்ணா அப்படின்றவர் வந்து 5 வருஷம் எத்தனை பேரை 1500 குடும்பத்தை வாழ வச்சிருக்காரு. வாழ்க்கை முடிஞ்சுன்னு நினைச்சவங்களை வாழ வச்சிருக்காரு. அப்ப அப்படிப்பட்டவரோட வாழ்க்கையில ஒரு சோதனை வருது அப்படின்னா அது வந்து கடவுள் அவரை மேல உயர்த்த போறார் அப்படி என்பதான். அதே நேரத்துல கடவுள் வந்து நான் இருக்கேன் அப்படி என்பதை காமிப்பதற்கு அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு, இப்படியான சேவைகள் செய்பவர்களுக்கு, ஒரு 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 மக்கள் மத்தியில இவங்களுக்கு ஒரு விடயம் நடந்தா நல்லதோ கெட்டதோ நடந்தா உடனே ரீச் ஆகும் அப்படின்ற மாதிரி இருப்பவர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச உலகத்துல இருக்க எல்லா மூலைகளையும் கடவுள் வந்து அந்த குறிப்பிட்ட காலத்துல தவ காலத்துல அவர் வந்து தெரிவு செய்வாரு. அப்ப தெரிவு செய்து அந்த குடும்பத்துக்கு ஒரு கெட்டது நடக்குது, ஒரு சாத்தானால ஒரு கெட்டது நடக்குது, தீய சக்தியால் ஒரு குடும்பத்தை அழிக்க ஏற்படுது, கதை முடிஞ்சுது அப்படின்னு இருக்கக்குள்ள அப்படி டக்குன்னு அவங்க மேல வருவாங்க. அப்படி மேல வரைக்குள்ள வந்து எல்லாரும் அதிசயமா பார்ப்பாங்க. ஆண்டவரே சோத்திரம், ஆண்டவரே சோத்திரம், ஏசப்பா சோத்திரம் அப்படின்ற மாதிரி அந்த ஆண்டவரின் புதுமைகளை இந்த உலகம் அறியும். ஒருத்தருக்கு நடக்கிற ஒரு விடயம் உலகம் எல்லாம் ஃபுல்லாவே சென்றடையும். அப்ப கடவுளோட இருந்தவனுக்கு உண்மையா இருக்கிறவனுக்கு அழிவில்லை என்ற அந்த பாடத்தை கடவுள் ஒருத்தர் மூலம் பல பேருக்கு சொல்வாரு. சோ அந்த ஒருத்தராக இந்த முறை கிருஷ்ணாவை கடவுள் தேர்வு செய்தாரு. அவர் மூலம் கடவுள் படிப்பிக்கிற பாடம், நான் இருக்கேன் மகனே, நான் இருக்கேன் பிள்ளையே அப்படின்னு கடவுள் படிப்பிக்கிற பாடம் தான் இந்த பாடமா நான் பார்த்தேன் அப்படி என்பது நான் சொல்லுகின்ற இன்னொரு சாட்சி, மூணாவது சாட்சி. அடுத்தது தவக்காலத்துல ஜேசுநாதரோட பாடுகள் தெரியும். கூட இருந்தவன் தான் காட்டி கொடுத்தானே, எண்ணத்துக்கு நல்லது செஞ்சதுக்கு, ஏழைகளுக்கு உதவுனதுக்கு, மக்களுக்கு உதவுனதுக்கு அவரை வந்து சிலுவையில் அறைந்து ஆண்டவரே என்னை ஏன் கைவிட்டீர் அப்படின்ற மாதிரி இயேசுநாதர் அவரோட உயிரை விட்டாரு. ரெண்டாவது நாள் உயிர் தெழுந்தாரு. அந்த அதிசயத்தை வந்து மக்கள் பார்த்தார்கள். பல பேர் ஆண்டவரை மன்னிச்சிருங்க அப்படின்னாங்க. பல பேர் ஆண்டவரை தேடி, ஜேசுநாதரை தேடி தேடி போனார்கள். ஜேசுநாதரின் அன்பையும் அருமையும் புரிந்து கொண்டார்கள். கிட்டத்தட்ட கிருஷ்ணா அவர்களுக்கும் அதே மாதிரி தான் நடந்தது. இன்னைக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பல குடும்பங்கள் அவங்களோட வீட்டை வந்து போய் அவரை பார்க்கறது, வீடியோ கால்ல போன் கால் வந்து பிஸியாவே இருந்திருக்கு. ஒரு மனுஷன் எனக்கு தெரிஞ்ச ஒரு செலிபிரிட்டி இல்லாத ஒரு மனுஷனோட கால் எடுக்க முடியாத அளவுக்கு பிஸியா இருந்தது. அது 4-5 நம்பருக்கும் பிஸியா இருந்ததுன்னா இந்த மனிதருக்கு தான். அந்த அளவுக்கு ஈவன் 1 மணி 12 மணினா கூட அவ்வளவு தூரம் பிஸியா இருக்கு. அப்ப அந்த அளவு தூரம் வந்து அன்று இயேசுநாதரை உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் அவரை தப்பா நினைச்சவங்க, அவரை தூற்றினவங்க, அவரை நேசித்தவங்க, அவரை தேடினது, அவரை ஆண்டவர் ஜேசப்பா அவங்களை மன்னிச்சிடும், ஜேசப்பா உங்களுடைய அருமை அப்படின்னு சொன்ன மாதிரி இப்ப இங்க நம்ம சக காலத்துல வாழ்ற கிருஷ்ணா அவர்களை தேடி சென்ற உறவுகளா இருக்கட்டும், அவரை பார்க்கணும் என்று போன உறவுகளா இருக்கட்டும், அப்பாமார்கள், அம்மாமார்கள், தாத்தாமார்கள், பாட்டிமார்கள், அண்ணாமார்கள், அக்காமார்கள், தம்பிமார்கள், தங்கைமார்கள் அப்படின்னு அவரை தேடி செல்ற மக்கள் கூட்டமா இருக்கட்டும், வெளிநாடுல இருக்க உறவுகள் அவருக்கு அழைப்பு கால் பண்ணி அவரை பார்க்கணும், அவரை பார்க்கணும், எங்களோட பிள்ளைகள் 3 பேரையும் பார்க்கணும் அப்படின்னு கேட்கறதா இருக்கட்டும். சோ இதெல்லாமே வந்து அன்று இயேசுநாதர் விடயத்துல நடந்த புதுமைகள் இந்த காலத்துல திரும்ப இந்த உலகத்துக்கு கடவுள் கிருஷ்ணா மூலம் காமிக்கிறதாக நான் அறிந்த ஒரு பாடத்தை நாலாவது சாட்சியா நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, அதாவது தீய சக்தியை விட நல்ல சக்தி தான் பவர் அதிகம். இருட்டுக்கு வெளிச்சத்தை கண்டா பிடிக்காது. வெளிச்சம் வந்தோடனே அந்த இருட்டு காணாம போயிடும். கிருஷ்ணா வந்ததுக்கு அப்புறம் பல தீய சக்தியெல்லாம் காணல. அப்ப நம்ம கடவுளோட இருந்தோம்னா நம்மட மனசுல அழுக்கு, குப்பை, தீமை, பாவம் எதுவும் இல்லைன்னா எந்த சக்தியாலையும் நம்மளை அழிக்க முடியாது அப்படி என்பது நான் படித்த ஒரு மிகப்பெரிய ஒரு தேவையான ஒரு பாடம். சரிங்களா? கடவுள் சக்தியை தாண்டி எந்த சக்தியுமே இல்லை. நம்ம நல்லதை பண்ணா நமக்கு நல்லதே தான் நடக்கும். ஒரு பெண், ஒரு தாய் ஒரு பிள்ளைக்காக மன்றாடினாலே கடவுள் வந்து கண்டிப்பா அந்த வரத்தை கொடுப்பாங்க, ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க, அதை நடத்தி வைப்பாங்க. எத்தனை லட்சக்கணக்கான அம்மாமார்கள், அக்காமார்கள், தங்கச்சிமார்கள் கிருஷ்ணாக்காக, கவிதாசுக்காக, ஜதுக்காக, இன்னொருத்தர் நாலாவது பிரதர் அவருக்காக ப்ரே பண்ணைக்குள்ள அதுக்கான பவரே அதிகம். சரியா? அப்ப மன்றாடுங்க, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்ற பாடத்தை கிருஷ்ணா விடயத்துல நான் முற்றிலும் படித்த ஒரு சாட்சியாக பாடமாக நான் இந்த வீடியோல சொல்லிக்கிறேன். தூங்க முதல் இந்த வீடியோ போடணும்னு தோணி இருக்கு, நான் பேசியிருக்கேன். கிருஷ்ணா அவர்களுடைய வீடியோ நாளை வரும்னு எதிர்பார்க்கிறேன். அவர் சொல்ல போற வார்த்தைகள் அதற்காக காத்திருக்கேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. கடவுள்கிட்ட எல்லாத்தையும் விட்டுருங்க மக்களே, சரிங்களா? எதை பத்தியும் யோசிக்காதீங்க. உங்களுடைய நோய்கள், உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய ஏக்கங்கள், உங்களுடைய கவலைகள் எல்லாம் கடவுள்கிட்ட விட்டுருங்க. நான் கடவுள் அப்படின்னு கூட நான் வந்து இயேசுவை சொல்றேன், முருகனை சொல்றேன், பிள்ளையார சொல்றேன், அல்லாவை சொல்றேன். உங்களுக்கு யாரே கடவுள் என்று சொன்னதோ கடவுள்கிட்ட விட்டுருங்க. அவரை தாண்டி எதுவுமே உங்களுக்கு நடக்காது. சரிங்களா? நான் கடவுள் மீது நம்பிக்கை வைங்க, கண்டிப்பா அது நடக்கும். நான் என்னோட வாழ்க்கையில பல தடவை நான் பார்த்திருக்கேன். இப்ப சமீபத்துல நான் பார்த்தது கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல. கடவுள் சக்தியை தாண்டி எதுவுமே இல்லை. கடவுள்கிட்ட கேளுங்க, கண்டிப்பா அவர் தருவாரு. அவருக்கு தெரியும் எப்ப உங்களுக்கு தரணும், எப்படி தரணும் அப்படின்னு. கண்டிப்பா அது கிடைக்கும். அதே நேரத்துல இப்ப உங்களுக்கு ஒரு விடயம் நடக்காது, இல்ல உங்களுக்கு வந்து ஏதாவது, அவர் தான் எல்லாம். என்னை பொறுத்த வரைக்கும் என் கடவுள் தான் எனக்கு டாக்டர், என் கடவுள் தான் எனக்கு ஆசா, என் கடவுள் தான் என் பாதுகாப்பு வர. அப்ப நான் எல்லாத்தையும், எனக்கு சுகவீனமா இருந்தாலும் சரி, ஏதாவது கஷ்டமா இருந்தாலும் சரி, அவர்கிட்ட சொல்லிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் வந்து நான் அதை பத்தி கண்டுக்கவே மாட்டேன். அப்ப என்னோட பிரச்சனை, என்னோட எல்லாமே வந்து ஒரு விடயம் இருந்தா கூட அது இல்லை, நான் கடவுள்கிட்ட விட்டுட்டேன் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அது ஆட்டோமேட்டிக்கா இல்லாம போயிடும். சரிங்களா? கடவுளோட இருங்க, எந்த தீமையும் உங்களுக்கு கிட்ட கூட வராது. சரிங்களா? நன்றி.